Vellore மாவட்டத்தில் உள்ள விவசாயிகள் தங்கள் செல்போன் மூலமாக தினமும் பல்வேறு வேளாண் தகவல்கள், திட்டங்களின் மானிய விவரம், வானிலை அறிக்கைகள் ஆகியவற்றை தெரிந்து கொள்ளும் வகையில் தமிழக அரசால் உழவன் என்ற செயலி தொடங்கப்பட்டுள்ளது. இதில் விவசாயிகளுக்கு தேவையான பயிர் சாகுபடி உள்ளிட்ட பல்வேறு உழவர் நலன் சார்ந்த தகவல்களை உடனடியாக தெரிவிக்கும் வகையில் வேளாண் துறை பல சேவைகளை வழங்குகிறது. மேலும் உழவன் செயலி புதுப்பிக்கப்பட்டு தற்போது இருபத்தி இரண்டு வகையான சேவைகளை வழங்குகிறது. அதன்படி வேளாண்மை, தோட்டக்கலை, வேளாண் பொறியியல், வேளாண் விற்பனை, கால்நடைத்துறை, பட்டு வளர்ச்சி ஆகிய துறைகளின் மூலம் செயல்படுத்தப்படும் மானிய திட்டங்கள், வேளாண் நிலங்களில் மண்ணின் ஊட்டச்சத்து நிலை ஆகியவற்றை அறிந்து கொள்ளலாம். வேளாண் துறை மூலம் விநியோகிக்கப்படும் அனைத்து வகையான இடுபொருட்களையும் பெறுவதற்கு விவசாயிகள் பதிவு செய்யலாம். உழவன் செயலி மூலம் பயிர் காப்பீட்டு விவரம், காப்பீட்டு கட்டணம், காப்பீடு செய்வதற்கு தேவையான ஆவணங்கள் அடங்க வேண்டிய இடங்கள் மற்றும் பயிர் காப்பீட்டின் இப்போதைய நிலை, உரங்கள் இருப்பு நிலை, தனியார் மற்றும் கூட்டுறவு விற்பனை நிலையங்களில் உள்ள ரசாயன உரங்களின் இருப்பு நிலை, விதை இருப்பு நிலை, வேளாண் எந்திரங்கள் வாடகை முன்பதிவு விவரங்கள், சந்தை நிலை விவரங்கள், இயற்கை விவசாய இடுபொருட்கள் விவரம், உழவர் உற்பத்தியாளர்களின் பொருட்கள் விவரம், அணைகளின் நீர்மட்டம், வேளாண் தகவல்கள், கருத்துக்கள், பூச்சி நோய் கண்காணிப்பு மற்றும் பரிந்துரைகள், ஆத்மா திட்ட பயிற்சி மற்றும் செயல் விளக்குகள், உழவன் இ சந்தை, வேளாண் நிதிநிலை அறிக்கை, கலைஞரின் ஒருங்கிணைந்த வேளாண் வளர்ச்சி திட்டம் உள்ளிட்ட இருபத்தி ரெண்டு சேவைகள் வழங்கப்படுகிறது. இந்த செயலியை விவசாயிகள் தங்களது செல்போனில் பதிவிறக்கம் செய்து பயனடையலாம். இவ்வாறு அதில் கூறப்பட்டுள்ளது.